ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தமிழன் மொழி சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேர்ட் ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்க Kannan seitha udhavi, அதாவது செகண்ட் லெசன் தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ இந்த Kannan seitha udhavi இந்த லெசன்ல இந்த பையன் தான் கண்ணன். தாத்தா கூட வரான இந்த பையன் தான் கண்ணன். இந்த கதையில மொத்தம் மூணு பேர் இருக்காங்க. தாத்தா, கண்ணன் மற்றும் கண்ணனுடைய ஆசிரியர், மூணு பேர் இருக்காங்க. இது முதல்ல நம்ம ஒரு ஸ்டோரியா பார்த்துடலாம், அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு ரீட் பண்ணி சொல்லித்தரேன். இப்போ கண்ணன் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கான். அவன் ஸ்கூலுக்கு போற நேரத்துல ஒரு வயதான ஒரு முதியவரை அவன் வழியில பார்த்திருக்கான். அவர் வந்து சாலையை கடக்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு அவன் உதவணும் அப்படின்னு நினைக்கிறான், ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சிட்டு அவருக்கு சாலையை கடக்க உதவி செய்யறான். அப்ப சாலையை கடக்க கடந்ததுக்கு அப்புறமா என்ன ஆச்சுன்னா, எதிர்ப்புறத்துல ஒரு பெரிய விபத்து ஏற்படுறத அவன் பாக்குறான். ரெண்டு பேரும் பாக்குறாங்க. ரெண்டு பேரும் பார்த்த உடனே கண்ணனுக்கு என்ன தோணுதுன்னா, இந்த நேரத்துல நம்ம ஏதாவது உதவி செய்யணும்னு உடனே ஆம்புலன்ஸோடைய நம்பர் இருக்குல்ல நூத்தி எட்டு, அப்ப அந்த நூத்தி எட்டுன்ற நம்பருக்கு ஃபோன் பண்ணி ஆம்புலன்ஸ் அங்க வர வச்சிருக்காங்க. ஸோ இப்போ தாத்தாக்கும் உதவி செஞ்சுட்டு இந்த நேரத்துல இங்கேயும் உதவி செஞ்சுட்டு அவனால ஸ்கூலுக்கு கரெக்டான நேரத்துல போக முடியல. ஸ்கூலுக்கு கரெக்டான நேரத்துல போக முடியாததுனால அவனுடைய ஆசிரியர் வந்து அவன்கிட்ட கேள்வி கேட்குறாங்க, நீ ஏன்பா லேட்டா வந்தேன்னு கேட்டதுக்கு அவன் என்ன சொல்றான், வழியில நடந்த ஒரு சில சம்பவங்கள் நடந்துச்சுன்னு அது எல்லாத்தையுமே அவன் வந்து ஒன்று ஒன்றா சொல்லும் போது அவனுடைய ஆசிரியர் அவன் என்ன பண்றாங்க, பாராட்டுறாங்க. எதுக்காக? அவனுக்குள்ள இருந்த அந்த நல்ல எண்ணத்தை, பிறருக்கு உதவணும் அப்படின்னு இருக்க ஒரு நல்ல எண்ணத்தை ஆசிரியர் பாராட்டுறாங்க. இதுதான் நம்மளுடைய ஸ்டோரி. இப்போ இந்த ஸ்டோரியை நம்ம லெசனுக்குள்ள ஒரு ஒரு லைனா நியூ வேர்ட்ஸ்லாம் நிறைய இருக்கு, நம்ம அதுல போய் பார்க்கலாம். கதிரவனின் ஒளி எங்கும் படர்ந்திருந்தது. கதிரவன் அப்படின்னா சூரியன், படர்ந்திருந்ததுன்னா எல்லா இடத்துலயும் இருந்துச்சு அழகா. பறவைகள் ஒளி ஒளி எழுப்பி பறந்தன. காலை வேளையில் கண்ணன் பள்ளிக்கு புறப்பட்டான். புறப்பட்டான்னா அவன் செல்றான், பள்ளிக்கு போகிறான், கிளம்பிட்டான் நம்ம சொல்றோம்ல, அதுதான் தூய தமிழ்ல புறப்பட்டான்னு சொல்லுவாங்க. அவன் செல்லும் வழியில் ஒரு பெரியவரை பார்த்தான். அந்த பெரியவர் சாலையை கடக்க உதவ வேண்டும் என்று அவனிடம் கேட்டார். அவங்க சாலையை கடந்து உதவிட்டதுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். வாருங்கள் போகலாம் என்று கூறிய கண்ணன் அவரது கையை பிடித்து கொண்டு பாதுகாப்பாக, பாதுகாப்பாக இதுல புதிய வார்த்தை, எதிர்ப்புறத்தில் விடுவதற்காக சென்றான். அப்போது எதிரே ஒரு பேருந்து வேகமாக வந்தது. பேருந்துனா பஸ். ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த, ஓட்டுநர்னா டிரைவர், சரிங்களா? பேருந்த ஓட்டுபவர் தான் ஓட்டுநர், அவர் டிரைவர். கட்டுப்பாட்டை இழந்த, இழந்தன்னா அது கண்ட்ரோல்ல இல்ல நம்ம சொல்லுவோம்ல, அதுதான் கட்டுப்பாட்டை இழந்த அந்த பேருந்து பக்கத்தில் இருந்த மரத்தில் மோதியது. இங்க பாருங்க, இந்த மாதிரி மரத்துல மோதிருக்கு, கண்ட்ரோல்ல இல்லாம கட்டுப்பாட்டுல இல்லாதனால நேரா போய் இந்த மரத்து மேல மோதிருச்சு. உடனே கண்ணன் கத்தினான். நமக்குமே ஆப்போசிட்ல நம்ம எதிர்க்க யாரோ ஒரு பெரிய ஆக்சிடென்ட் நடக்குதுன்னா நம்ம பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டோம், பயத்திலேயாவது கத்துவோம்ல, அதே மாதிரி தான் கண்ணனும் கத்திருக்கான். அதுக்கப்புறம் என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
பாருங்க, என்ன செய்வது என்று தெரியாமல் ஐயோ காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று உரக்க கத்தினான். இப்போ இதுல உரக்கன்ற வார்த்தை புதிய வார்த்தை. உடனே அந்த பெரியவர் தன் கைபேசியிலிருந்து தன் பையிலிருந்து செல்பேசியை எடுத்தார். செல்பேசினா மொபைல் போன், நமக்கு எல்லாருக்கும் தெரியும்ல மொபைல் போன், அதுதான். செல்பேசியை எடுத்தார். பின் நூற்றி எட்டு என்ற எண்ணிற்கு தொடர்பு கொண்டு பேசினார். அடுத்த சிறிது நேரத்தில் அவசர ஊர்தி வந்தது. அவசர ஊர்தினா என்னமா? ஆம்புலன்ஸ், சரிங்களா? அவசர ஊர்தினா ஆம்புலன்ஸ் தான் அவசர ஊர்தி சொல்லுவாங்க. வந்தது. காவலர்களும் வந்தனர். காவலர் போலீஸ்காரங்க, போலீஸ்மேன் சொல்வோம்ல, அதான் காவலர். பேருந்தில் காயமடைந்தவர்களை மருத்துவமனையில் சேர்த்தனர். இங்க பாருங்க, இவங்க கால் பண்ணோடனே இந்த ஆம்புலன்ஸ் தான் நூத்தி எட்டுன்ற நம்பருக்கு கால் பண்ணோடனே இந்த ஆம்புலன்ஸ் வந்திருக்கு. வந்து அவங்க யாருக்கெல்லாம் அடிபட்டுச்சோ அவங்களெல்லாம் கூப்பிட்டு இந்த வண்டியில ஏற்றி எடுத்துட்டு போயிட்டாங்க. இதனை பார்த்த கண்ணன் பேருந்தில் இருந்தவர்களுக்கு தன்னால் இயன்ற உதவிகளை செய்தான். இயன்றன்றது புதிய சொல், இயன்றன்னா முடிந்த உதவிகளை செய்தான். அதன் பிறகு பள்ளிக்கு சென்றான். ஆசிரியர் கண்ணனை பார்த்து ஏன் தாமதமாக வருகிறாய் என கேட்டார். தாமதமாக ஏன், லேட்டா, ச சிறிது நேரம் கடந்து வர்றது. அதை குறிப்பிட்ட இப்போ எயிட் ஓ கிளாக் உங்களுக்கு ஸ்கூல் டைம்னா நீங்க நைன் ஓ கிளாக் போறது தாமதமா போறதுன்னு அர்த்தம். லேட்டா போறீங்க, அதான் தாமதம். கண்ணன் நடந்தவற்றை தெளிவாக கூறினான். ஆசிரியர் அவனை பாராட்டினார். பின் இவ்வளவு பெரிய ஹெல்ப் பண்ணிருக்கான் கண்ணன், ஒரு பெரியவருக்கு உதவி பண்ணிருக்கான், ஆம்புலன்ஸ் வர வச்சிருக்கான். அது பத்தாததுக்குன்னு பேருந்துல யாருக்கெல்லாம் அடிபட்டுச்சோ அவங்க எல்லாருக்குமே உதவி செஞ்சிருக்கான். இவ்வளவு உதவி பண்ண கண்ணனை ஆசிரியர் சும்மா விட மாட்டாங்க, கண்டிப்பா அவனுக்கு பாராட்டு கொடுத்திருக்காங்க. இதனால் கண்ணன் மகிழ்ச்சி அடைந்தான். மாணவர்களே, நீங்களும் உங்களால் முடிந்த உதவியை பிறருக்கு செய்ய வேண்டும். சோ அப்ப இந்த லெசன்ல இருக்க மாரல் என்ன? நீங்களும் உங்களால் முடிந்த உதவியை பிறருக்கு செய்ய வேண்டும், அதுவே மகிழ்ச்சியை தரும் என்றார். மாணவர்கள் அனைவரும் கைத்தட்டி கண்ணனுக்கு பாராட்டு தெரிவித்தனர். ஸோ இந்த லெசனுடைய மாரல் என்ன? நமக்கு ஃபைனலா நம்மளால முடிஞ்ச ஹெல்ப்பை நம்ம எல்லாருக்குமே பண்ணணும். அண்ட் இந்த லெசன்ல இருந்து நம்ம புதுசா என்ன கத்துக்கிட்டோம்? நிறைய நியூ வேர்ட்ஸ். அது இல்லாம யாருக்காவது ஏதாவது அடிபட்டுருச்சு, நீங்க போற வழியில போகும்போது உங்க கண் எதிர்க்க யாருக்காவது அடிபட்டுருச்சுன்னா அவங்களுக்கு உடனே நீங்க உதவி பண்ணணும். எப்படி? இந்த நூத்தி எட்டுன்ற நம்பருக்கு நீங்க கால் பண்ணி, நீங்களும் இல்ல உங்க அப்பா அம்மா கூட தான் மோஸ்ட்லி நீங்க வெளியே போவீங்க, அவங்க மூலமா கால் பண்ணி அவங்களுக்கு உதவி பண்ணணுன்ற இன்னொரு கருத்தையும் நம்ம இந்த லெசன் மூலமா கத்துக்கிட்டோம். இப்ப இந்த லெசன் புக் பேக் எக்ஸசைஸ் பார்ப்போமா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அகர முதலியை பார்த்து பொருள் வேறுபாடு அறிக. நமக்கு இந்த புக்கோடைய எண்டில் எல்லா நியூ வேர்டுக்கான மீனிங்கும் கொடுத்துருப்பாங்க. அதை பார்த்து நம்மளை கண்டுபிடிச்சி எழுத சொல்லியிருக்காங்க. முதல்ல ஏன் இது இப்படி சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டுமே இதுவும் ஒலின்னு தான் சொல்லுவோம், இதுவும் ஒலி தான் சொல்லுவோம். ஸோ ரெண்டுமே ஒரே மாதிரி சத்தம் தான் நமக்கு கேட்குதே தவிர, ஆனால் இதோடைய மீனிங் வேற வேற இருக்கு. அப்போ இந்த லா லா வந்துச்சுன்னா அதுக்கான அர்த்தம் சத்தம், ஒலி இதுக்கான அர்த்தம் வெளிச்சம், பள்ளி பாடசாலை, பல்லி உயிரினம், காலை காலை பொழுது, காலை இந்த காளை மாடு, அடுத்து பார்த்தீங்கன்னா சரியான சொல்லால் நிரப்புக. ஒட்டகச்சிவிங்கி மிகவும், கீழே நமக்கு ஆன்சர் கொடுத்துட்டாங்க, இதை வச்சு நம்ம ஃபில் பண்ண போறோம். உயரமானது, அதன் கழுத்து நீளமாக இருக்கும். ஒட்டகச்சிவிங்கிக்கு குரல் நாண் இருந்தாலும் அதனால் சத்தம் போட்டு கத்த முடியாது. ஒரு சிங்கத்தையே காலால் தாக்கிக் கொள்ளும் வலிமை வாய்ந்தது வலிமை வாய்ந்தது. ஒட்டகச்சிவிங்கி இலை தழை தின்னும். கீழே ஆன்சர் இருக்கும், நம்ம அதை எடுத்து செலக்ட் பண்ணி எழுத போறோம் இங்க, அவ்வளவுதான். இப்போ நம்ம கொஸ்டின் ஆன்சர்ஸ் பார்த்துடலாமா? மொத்தம் உங்களுக்கு அஞ்சு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. அஞ்சு கொஸ்டினுக்கான ஆன்சர் நான் எழுதியிருக்கேன். நான் உங்களுக்கு ஒரு முறை ரீட் அவுட் பண்ணிடுறேன். வினாக்களுக்கு விடையளி. கண்ணன் எங்கு புறப்பட்டான்? கண்ணன் பள்ளிக்கு புறப்பட்டான். பள்ளி செல்லும் வழியில் கண்ணன் யாரை பார்த்தான்? பள்ளி செல்லும் வழியில் கண்ணன் பெரியவரை பார்த்தான். பேருந்து எதில் மோதியது? பேருந்து ஓட்டுநர் கட்டுப்பாட்டை இழந்து மரத்தில் மோதியது. பெரியவர் எந்த எண்ணிற்கு செல்பேசியில் பேசினார்? பெரியவர் நூற்றி எட்டு என்ற எண்ணிற்கு செல்பேசியில் பேசினார். ஆசிரியர் கண்ணனை எதற்காக பாராட்டினார்? கண்ணன் பெரியவருக்கு உதவி செய்தான். மேலும் விபத்தில் ஏற்பட்ட இடத்தில் இருந்த மக்களுக்கு உதவி செய்தான். இதனால் ஆசிரியர் கண்ணனை பாராட்டினார். இப்ப கொஸ்டின் ஆன்சர் பார்த்துட்டோம். கடைசியா உங்களுக்கு ஒரு சின்ன ஆக்டிவிட்டி கொடுத்துருக்காங்க, அதுவும் என்னன்னு பார்த்துடலாம். பாத்தீங்கன்னா இங்க ஒரு வாத்து இருக்கு. இந்த வாத்துக்குள்ள நிறைய லெட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த லெட்டர்ஸை நம்ம ஒரு வேர்டா மேக் பண்ணி எழுதணும். அது மொத்தம் ஆறு கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ளேயே இருக்கு, பட் அது உங்களுக்கு தெளிவா தெரியாது. நான் தனியா வர எடுத்து எழுதியிருக்கேன். ஃபர்ஸ்ட் ஒன் நரி, இங்க இருக்கு பாருங்க. நான் ரீ நரி எழுதலாம். அடுத்து அடுத்து இந்த பூ கை புகை எழுதலாம். அடுத்து சிரிப்பு, சி ரி இப்பு சிரிப்பு. அடுத்து ந கை இப்பு நகைப்பு. அடுத்த வார்த்தை தீ கை இப்பு திகைப்பு. கடைசியா ந டி இப்பு நடிப்பு. ஸோ நமக்கு இப்போ இந்த ஒரு லெசன் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. இந்த லெசன்ல இருந்து இந்த லெசன்ல இருந்து நம்ம என்னெல்லாம் பார்த்தோம்னா நியூ வேர்ட்ஸ் பார்த்தோம், இந்த லெசனுடைய புக் பேக் எக்ஸசைஸ் பார்த்தோம். ஸோ இப்போ இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்கள் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.